வணக்கம் நண்பர்களே. நாம் சென்ற பதிவில் ஆணவம், கர்மம், மாயை, இதில் ஆணவம் என்றால் என்ன, கர்மா என்றால் என்ன என்பதை பற்றி சிறிது ஆராய்ந்தோம். இப்போது மாயை. மாயை என்பது என்ன? இன்று உலகத்தில் அனைவரும் அந்த மாயை என்ற ஒன்றில் சிக்கிக்கொண்டு தவிக்கின்றார்கள். இங்கேயும் மனம் வேலை செய்கின்றது என்பதை மக்கள் யாரும் புரிவதில்லை. இதை சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் பல வடிவங்களில் எழுதி ஓடிச்சுவடுகளில் சொல்லிவிட்டார்கள். அதை புரியும்படி நம் முன்னோர்களும் சொல்லிவிட்டார்கள். ஆனால் யாரும் அதை கடைபிடிப்பதில்லை. இந்த மனித பிறவியே இந்த ஆணவம், கர்மம், மாயை என்ற மூன்றையும் வெற்றி காண வேண்டும். அதற்கு நாம் அடிமை அல்ல என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போவது மாயை. ஒரு நிலையற்ற தோற்றம், நிலையில்லாதது. இந்த கணத்தில் இருப்பது அடுத்த கணம் எப்படி இருக்கும் என்பது நமக்கு தெரியாது. ஒரு இரும்பு பூமியிலிருந்து துகள்கள் எடுத்து சேர்க்கப்பட்டது. அதே இரும்பு துருப்பிடித்து திரும்ப பூமியில் மண்ணாகி விடுகிறது. மூன்று கிலோவாக பிறக்கும் ஒரு குழந்தை இந்த பிரபஞ்ச சக்தியின் சூரிய ஒளி, காற்று, நீர் இந்த தத்துவத்தின்படியில் பூமியில் விளைந்த பொருளை சாப்பிட்டு அது இந்த உடலை அறுபது எழுபது கிலோவாக மாற்றிக்கொள்கிறது. அப்படி மாறிய உடம்பு திரும்பவும் அதே பூமிக்கு சாம்பலாகி விடுகிறது. உன்னுடல் உனக்கே சொந்தமில்லையப்பா என்று நமக்கு தெரிவதில்லை. இதுதான் மாயை. எல்லாம் என்னுடையது, எல்லாம் நிலையானது என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். இது மாயை. உதாரணமாக இங்கிருந்து வந்தாயோ அங்கேயே எல்லாம் திரும்ப சென்று விடுகிறது என்பதை நாம் புரிய வேண்டும். மாற்றம் ஒன்றே மாறாதது நண்பர்களே. சாதாரணமாக மாயை என்றால் என்ன என்று ஒரு பெரிய மனிதர் கூறினார். ஒரு நிழல் படம் என்று, கையிலும் நிழல் படம், முன்பு சினிமா தியேட்டர். அந்த படத்தை பார்த்துவிட்டு சில உணர்வு உணர்வு பூர்வமான உடலில் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. மனம் சண்டை காட்சி வரும்போது அதற்கு தகுந்தபடியும், காதல் காட்சி வரும்போது அதற்கு தகுந்தபடியும் நம் உணர்வுகள் மாறி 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 செயல்படுகின்றன. ஆனால் எதுவுமே நிலையில்லாதது. திரும்பவும் அந்த நிழல் மறைந்து விடுகிறது. நிலையில்லை என்பதை புரியாமல் அதற்கு நம் மனம் இந்த பாடுபடுகிறது. ஏன் திரும்பவும் மனதை பற்றி கூறிக்கொண்டிருக்கிறான் என்று நினைப்பீர்கள்.
மனமே எல்லாவற்றிற்கும் காரணம் நண்பர்களே. இந்த உடலும் உன்னுடையதல்ல, இது சாம்பலாக மாறிவிடும். இதை அறிந்த சித்தர்கள் நம் நமக்கு பலவாறாக சொல்லிவிட்டு சென்றார்கள். ஆன்மா நிலையானது என்பதை புரியாத அனைவருக்கும் அது நிலையானது, அதை அறிந்து கொண்டால் நீ கட பிளஸ் புல் உள்ளே இருக்கும் இந்த ஆணவம் கர்மம் மாயை கடந்து விட்டால் நீயே கடவுள் என்று கூறி சென்றார்கள். எவ்வளவு அற்புதமான விஷயங்களை எல்லாம் கொடுத்து சென்றிருக்கிறார்கள். கடவுள் நமக்கு எவ்வளவு இதையெல்லாம் அடையும்படி மனித பிறவி எடுத்திருக்கின்றோம். அதை நன்றி சொல்ல வேண்டும் அல்லவா? இந்த மனித பிறவி எடுத்ததற்கே நன்றி நண்பர்களே. எல்லோரும் எல்லாவற்றிற்கும் நல்லதே நினைத்து, நல்லதே செய்து, நல்லதே பேசி இறையருள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.